Trisha தனக்கு எப்படிப்பட்ட கணவன் வர வேண்டும் என்பதை சொல்லியிருக்காரு. அதை நான் நினைவுபடுத்த கடமைப்பட்டிருக்கேன். என்ன சொன்னார்னா, கணவன் நமக்கு பிடித்தவராக இருக்க வேண்டும், அதே போல என்னையும் அவருக்கு பிடித்திருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ள வேண்டும், ஒருவருக்கொருவர் விட்டு கொடுக்க வேண்டும், அன்பை சமமான முறையிலே இருவரும் பங்கிட்டுக் கொள்ள வேண்டும். இதில் இடையில கருத்து வேறுபாடு என்று வந்தால் அது நிரந்தரமாகிவிடும். கருத்து வேறுபாடு என்பது புற்றுநோயை போல. எனவே நான் விவாகரத்து செய்து கொள்கிற சூழ்நிலை இல்லை. எனவே தான் விவாகரத்து செய்யாத எனக்கு பிடித்த ஒரு கணவனை நான் தேடிக்கொண்டிருப்பேன். அந்த காலம் வரும் என்று நம்புகிறேன் என்று சொல்லியிருக்கிறார் த்ரிஷா. இதில் லேட்டஸ்ட் கிசுகிசு என்னன்னா, த்ரிஷா ஒரு மலையாள பட தயாரிப்பாளரை திருமணம் செய்து கொள்ளப் போகிறார் என்பதுதான். என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். என் மகன் இறந்து விட்டான், படப்பிடிப்புக்கு ஓய்வு, த்ரிஷா அறிவிப்பு. நடிகை த்ரிஷா கிறிஸ்துமஸ் அன்றைக்கு கிறிஸ்துமஸ் வாழ்த்து தெரிவிக்க வேண்டியவர், என்னுடைய மகன் இறந்து விட்டான், சோகத்தில் மூழ்கி இருக்கிறேன் என்று அறிவித்திருக்கிறார். த்ரிஷா வீட்டில் பல நாய்கள் வளர்க்கப்படுகின்றன. அதில் ஒரு ஆண் நாய் பேர் சோரோ. இது வெளிநாட்டு இனத்தை சேர்ந்த நாய். த்ரிஷா படுக்கையிலெல்லாம் பூந்து விளையாடுகிற நாய் சோரோ. இந்த சோரோ கிறிஸ்துமஸ் நாளில் இறந்து விட்டான். என்னையா, நம்ம வீட்டில் தான் ஒரு நாய் இறந்து போச்சுன்னா சரி நாயை கொண்டு புதைச்சிருவோம், அவ்வளோதான். இந்த அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, என்னுடைய மகன் இறந்து விட்டான், அதுவும் கிறிஸ்துமஸ் நாளில் என் மகன் சோரோ இறந்து விட்டான். நாங்கள் இப்போது அதிர்ச்சியில் ஆழ்ந்து உறைந்திருக்கிறோம். அதிர்ச்சியிலிருந்து என்னால் மீள முடியவில்லை. குடும்பத்தார் அனைவருமே சோகத்தில் மூழ்கி இருக்கிறோம். இதனால் நான் சில நாட்கள் விடுப்பில் இருக்கிறேன் என்று கண்ணீரும் கம்பையிலுமாக இன்ஸ்டாகிராமில் பதிவிட்டிருக்கிறார் த்ரிஷா. த்ரிஷா ஏற்கனவே திருமண நிச்சயதார்த்தம் வரைக்கும் போய் அதுக்கப்புறம் ரத்தானது உங்களுக்கு தெரியும். த்ரிஷாவை பொறுத்த வரைக்கும் கல்யாணம் ஆகாதவர், கல்யாணம் ஆகாதவருக்கு எப்படி மகன் என்று அந்த தம்ப்நெயிலை பார்த்தவர்கள் எல்லோரும் கேள்வி கேட்கிறார்கள். எனக்கு திருமணத்தில் நம்பிக்கை இல்லை. ஏனென்றால் என்னுடைய அனுபவத்தில் நிறைய நடிகர் நடிகைகள் காதலித்து திருமணம் செய்து கொள்கிறார்கள், அதுக்கப்புறம் மனமொத்து வாழ்வதில்லை, எனவே பிரிந்திருக்கிறார்கள். எனவே எனக்கு திருமணத்தில் நம்பிக்கை இல்லை என்று அறிவித்திருக்கிறார் த்ரிஷா. த்ரிஷாவுக்கு ஒரு மிகப்பெரிய கொடுப்பன என்னென்னா, 25 வருடம் தொடர்ந்து தமிழ் சினிமாவில் கதாநாயகியாக ஒளிவிட்டு கொண்டிருக்கிறார். சிலர் ஆரம்பத்திலேயே கதாநாயகி ஆகியிருக்கலாம், ஆனால் த்ரிஷாவை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்தில் கதாநாயகி ஆகவில்லை. இப்போது அவருக்கு என்ன கொடுப்புன்னா, விஜயுடனும் நெருங்கிய நட்பு, விஜயுடனும் தொடர்ந்து படங்கள் நடித்து கொண்டிருக்கிறார். இப்போது அஜித் நடித்து வரவிருக்கும் விடாமுயற்சி மற்றும் குட் பேட் அண்ட் அக்லி இரண்டு படங்களிலும் தொடர்ச்சியாக கதாநாயகியாக நடித்து கொண்டிருப்பவர் த்ரிஷா. அந்த அளவுக்கு புகழ்பெற்றவர் த்ரிஷா. சமீபத்தில் கீர்த்தி சுரேஷுடைய திருமணம் கோவாவில் நடந்தது. கோவாவில் நடந்த பொழுது தனி விமானத்தில் தமிழக வெற்றி கழக தலைவர் நடிகர் விஜயும் த்ரிஷாவும் ஒரே விமானத்தில் பயணமானார்கள். அப்போ ஆதாரமாக விஜய் அந்த விமான நிலையத்துக்குள் நுழைகிறார். விமான நிலையத்தில் உள்ள கடிகாரம் 7 மணி காட்டுகிறது. அதுக்கப்புறம் த்ரிஷா நுழைகிறார், 7:05 காட்டுகிறது. த்ரிஷா முக்காடு போட்டிருந்தார், விஜய் முகக்கவசம் அணிந்திருந்தார். யார் இந்த படத்தை எடுத்தது என்பதில் பெரிய சிக்கல். ஏன்னா தனி விமானத்தில் போகிறவங்கள யாரும் படம் எடுக்க முடியாது. அந்த மாதிரி அவர்களுடைய அந்த பாஸ்போர்ட்டு, டிக்கெட்டு, அந்த ஃப்ளைட்டு நம்பரு எல்லாம் அதில் வெளியிட்டிருந்தார்கள். பார்வையாளர்களுக்கு குஷியாக இருந்துச்சு. ஆனாலும் த்ரிஷா அதை பற்றியெல்லாம் கவலைப்படவில்லை. அதாவது த்ரிஷாவுடைய இவங்க அப்பா ஆந்திரா கிளப்பில் மேனேஜராக பணியாற்றியவர். த்ரிஷாவை பொறுத்த வரைக்கும் துணையடியாகத்தான் உள்ளே வந்தார். ஆரம்பத்தில் 12B என்ற படத்தில் நடித்தார் த்ரிஷா. அதற்கு பிறகு மளமளவென்று புகழேணியில் ஏறினார் த்ரிஷா. இன்னைக்கு 25 வருஷம் ஆச்சு கதாநாயகியாக நடித்து. அதற்கு விழா எடுக்க போகிறார்களா என்னவென்று தெரியவில்லை. சமீபத்தில் தெலுங்கு படத்தில் நடித்தார், சிரஞ்சீவிக்கு ஜோடியாக நடித்தார். அப்போது சிரஞ்சீவி வீட்டிலிருந்து தான் சைவ உணவுகள் வந்தன. ஏன்னா த்ரிஷா வெளியே போனாச்சுன்னா அதிகமாக ஹோட்டலில் சாப்பிட மாட்டார். இந்த மாதிரி விஐபி வீடுகளிலிருந்து அவருக்கு சாப்பாடு வரும். தமிழ், தெலுங்கு, கன்னடம் என்று ரவுண்டு கட்டி அடிக்கிறார் த்ரிஷா. இந்த சூழலில் அவருடைய மகன் இறந்து விட்டான் என்ற சோகமான சூழல் அவரை மட்டுமல்ல த்ரிஷா ரசிகர்களையும் பெருத்த சோகத்தில் ஆழ்த்தி இருக்கிறது. தொடக்கத்தில் விஜய்யுடைய கதையெல்லாம் 3 படங்களுக்கு அவருடைய அப்பா சந்திரசேகருடன் இருந்துதான் கேட்டிருக்கிறார். அதற்கு பிறகு தனியாக கேட்க தொடங்கியிருக்கிறார். அப்போதெல்லாம் கதையுடைய விவாதம் மனைவி சங்கீதாவுடன் எடுத்துக்கொள்வார். அந்த சூழ்நிலையில் இந்த நடிகையுடன் நான் ஜோடி சேரப்போகிறேன் என்று சங்கீதாவிடம் சொல்லி சங்கீதாவுடைய அனுமதியோடு விஜய் தன்னுடைய படங்களில் நடிப்பார். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, விஜய் தன்னுடைய கட்சியில் எஸ்.ஏ. சந்திரசேகரையோ அவருடைய அம்மாவையோ சேர்க்கவில்லை. இது குடும்ப கட்சி அல்ல, இது மக்களுக்கான கட்சி என்று விஜய் சொல்லிகிட்டு இருக்காரு. ஆனால் தேர்தல் சமயத்திலே த்ரிஷா தமிழக வெற்றி கழகத்துக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்வார் என்று சொல்லப்படுகிறது. இது உறுதியான தகவல் அல்ல. மலையாளத்திலும் இப்போது நம்பர் 1 இருக்கிறார். த்ரிஷா, டொவினோ தாமஸ் இருவரும் ஜோடியாக நடித்த ஐடென்டிட்டி படம் விரைவில் வெளியாக இருக்கிறது. யாருக்காவது த்ரிஷாவுடைய ஒரிஜினல் பெயர் தெரியுமா? த்ரிஷாவுடைய ஒரிஜினல் பெயர் அனு ராதிகா.
Trisha.
த்ரிஷாவுடைய திருமணம் நின்று போனது பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? அது பற்றி சில விஷயங்கள். த்ரிஷாவுக்கும் தொழிலதிபர் சினிமா தயாரிப்பாளர் வருண்மணியனுக்கும் திருமண நிச்சயார்த்தம் நடந்தது. ஆனால் வருண்மணியன் த்ரிஷாவிடம் திருமணத்துக்கு பிறகு நடிக்கக்கூடாது என்று சொன்னார். ஆனால் நான் திருமணத்துக்கு பிறகு தொடர்ந்து நடிப்பேன் என்று சொன்னார். இதை வருண்மணியனுடைய பெற்றோர்கள் சம்மதிக்கவில்லை. இதன் காரணமாக திருமணம் நிச்சயார்த்தத்தோடு நின்று போனது. இது பற்றி த்ரிஷாவுடைய தாயார் சொல்லும் பொழுது, சில நேரங்களில் நாம் நினைத்தது நடக்காமல் போய்விடுகிறது. என் மகளுக்கு திருமணம் நின்று போனது கூட காரணம் இதுதான். பெற்றோர்கள் பிடிக்கவில்லை என்று சொன்னார்கள். அது மட்டும் இல்லை, இதில் பல பெரியவர்கள் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் என்று சொன்னார்கள். அந்த பெரியவர்கள் யார் என்பதை த்ரிஷாவுடைய அம்மா திருமதி கிருஷ்ணன் சொல்ல மறுத்துவிட்டார். இதுவரை சொல்லவில்லை. விடாமுயற்சி, குட் பேட் அக்லியை தொடர்ந்து அடுத்து கமலஹாசனுடன் தக்லை படத்திலும் நடிக்க இருக்கிறார் த்ரிஷா. எந்த ஒரு நடிகையும் கமலஹாசனுடன் ஜோடி சேர விரும்ப மாட்டார், ஏன்னா கசக்கி புழிந்து விடுவார் என்று. ஆனால் அதையெல்லாம் நான் சமாளிப்பேன் என்று துணிச்சலோடு தக்லை படத்தில் இணைந்திருக்கிறார் த்ரிஷா. த்ரிஷா தனக்கு எப்படிப்பட்ட கணவன் வர வேண்டும் என்பதை ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காரு. அதை நான் நினைவுபடுத்த கடமைப்பட்டிருக்கேன். என்ன சொன்னார்னா, கணவன் நமக்கு பிடித்தவராக இருக்க வேண்டும், அதே போல என்னையும் அவருக்கு பிடித்திருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ள வேண்டும், ஒருவருக்கொருவர் விட்டு கொடுக்க வேண்டும், அன்பை சமமான முறையிலே இருவரும் பங்கிட்டு கொள்ள வேண்டும். இதில் இடையில கருத்து வேறுபாடு என்று வந்தால் அது நிரந்தரமாகிவிடும். கருத்து வேறுபாடு என்பது புற்றுநோயை போல. எனவே நான் விவாகரத்து செய்து கொள்கிற சூழ்நிலை இல்லை. எனவே தான் விவாகரத்து செய்யாத எனக்கு பிடித்த ஒரு கணவனை நான் தேடிக்கொண்டிருப்பேன். அந்த காலம் வரும் என்று நம்புகிறேன் என்று சொல்லியிருக்கிறார் த்ரிஷா. இதில் லேட்டஸ்ட் கிசுகிசு என்னன்னா, த்ரிஷா ஒரு மலையாள பட தயாரிப்பாளரை திருமணம் செய்து கொள்ளப் போகிறார் என்பதுதான். இதுவும் உறுதி செய்யப்பட்ட தகவல் அல்ல.